ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் காலையில் ஒரு அடமலை மாதிரி பெஞ்சு ஓஞ்ச ஒரு சண்டையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். டேய், எதுக்குடா இந்த சப்ப மேட்ரு சால்ட் வாட்டருக்கு இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி தான். ஏன்னா அவங்க பண்ண தவறு தான், தவறு இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இதை வேறு மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஒரு ஃபன்னாக கொடுத்த ஒரு டாஸ்க்கை சபையில் வச்சு பேசி அவன் வந்து பண்ணி சண்டை போட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வந்து எனக்கு என்னமோ உன் மேலே தான் லைட்டாக டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்லிட்டு போன விஷயமெல்லாம் வந்து செம்ம ஹைலைட்டான இருந்துச்சு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சாப்பாடு சாப்பிட்டதை வந்து நான் தொடச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிளாத் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு முத்துக்குமரன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் தண்டனை உங்களுக்கு டாஸ்க் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நல்ல டாஸ்க்காக யோசிங்க காலங்காத்தாலே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்புறம் டிஸ்கஷன் போகுது. டிஸ்கஷன் போகிறப்ப மஞ்சரி என்ன சொல்கிறாங்க, இன்னும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படல, யார் என்ன இன்சார்ஜ் எதுவுமே வந்து டிஸ்கஷன் பண்ணப்படலை. மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா சரி ஓகே நம்ம வந்து ஜம்பிங் ஜாக்ஸ் மாதிரி வந்து கொடுக்கலாம், ஒரு 3 செட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துக்குமரன்ட்ட சொல்லப்படுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அப்போ சௌந்தர்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி அம்மா 3 செட்டில் வேணாம், ஒரு செட்டில் நிப்பாட்டி இருங்க போதும், சும்மா அது கலாய்க்கிறதுக்கு தான் அவனை அப்படின்ற மாதிரி வந்து என்ன ஓவராக பேசுகிறான்ல அவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பாட்டு கிளம்பிட்டாங்க. இவன் என்ன பண்ணுறான், சீரியஸாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவனை 3 செட்டான்னு சொல்லிட்டு 3 செட் பண்ணிட்டு இருக்கப்ப சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லும் பொழுது அது எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க தான் டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து காதில் வாங்காமல் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது இந்த இதில் முத்துக்குமரன் நினச்சிருந்தாருன்னா இதை ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அவர் வந்து மூஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுனால எல்லாரும் வந்து அதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அப்போ மஞ்சரி உள்ளே வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து உள்ளே வந்து கூப்பிடுறது வர்ஷினி. இந்த மாதிரி வெளியே வந்து சொல்கிறாங்க 3 செட் அப்படின்னு. நான் 3 செட் சொல்லவே இல்லையே, ஒரு செட்டு தானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அவங்க வெளியே வர்றப்ப முத்துக்குமரன் வந்து பேசுகிறாங்க. முத்துக்குமரன்ட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து பேசுகிறதுக்கான ஒரு விஷயமும் கொடுக்கல, ஸ்பேஸே கொடுக்கல. அவன் பாட்டு வந்து பண்ணுறான், ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கான். இது முழுக்க முழுக்க முத்துக்குமரனோட கண்டென்ட்டுங்க, சரியா? முத்துக்குமரன் பண்ண அதிர்ச்சி சம்பவம் தான், வேறு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் வெடிக்க வச்சிட்டான். கண்டென்ட் பார்த்தேன், காலிலேருந்து ஒரு வேலும் கொடுக்க மாட்டான், நம்ம கண்டென்ட்டை லீட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக முத்துக்குமரன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறேன். அடுத்து அருண் வந்து இது கிடச்சிருச்சு அப்படின்றதுக்காக வச்சு ஸ்கோர் பண்ணிட்டேன். வேறு எதுவுமே நடக்கலை, வேறு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அந்த ஃபைட்டில், சரிங்களா? அதாவது அவன் முத்துக்குமரன் கிரியேட் பண்ணி சரி ஓகே நமக்கு வந்து ராணுவுக்கு வந்து ஒரு ஹைப் இருக்குது, ஜாக்லினுக்கு ஒரு ஹைப் இருக்குது, முத்துங்கிறது கொஞ்சம் டிக்ளைன் ஆகிட்டே போகுது, ஸோ நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக மைண்ட் தாட்டில் ஒரு மைண்ட் கேம் வந்து விளையாடுறாரு முத்துக்குமரன். ஸோ அவ்வளோதான் மேட்ரு, இதில் வேறு எதுவுமே பண்ணல. முத்துவோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. ஓகே, உள்ளே வந்து அவர் கண்டுக்காமல் இருக்கார். இவங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ வந்து கேட்குறதுக்கு யாரும் இல்லை, அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி நான் வந்து ஒன்று தான் சொன்னேன், முத்துக்குமரனால தான் வந்து நான் 3 சொல்லிட்டு போனேன், அப்புறம் 1ன்னு சொல்லிட்டேன் சௌந்தர்யா கிட்ட சொன்னோன்னே முத்துக்குமரன் அது சௌந்தர்யா சொன்னால் எனக்கு கேட்கலங்க, நான் கேட்கக்கூடியது, ஏன்னா எனக்கு யார் டாஸ்க் கொடுத்தா அவங்க தான் கேட்கணும்னு சொல்லிட்டு முதல்ல கொஞ்சம் கர்வமாக அந்த ஆட்டிடியூடாக பேசிகிட்டு இருக்கார் முத்துக்குமரன். சரியா? அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே மஞ்சரி வந்து என்னங்க இப்படி சொல்கிற, நான் உனக்காக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அருண் உள்ளே வரான். இங்கே தான் மேட்ரே ஆரம்பிக்குது. ஏன்னா அருண் உள்ளே வந்தோடனே இந்த பிரச்சனை கேப்டன் அப்படின்ற மாதிரி உள்ளே போயிடுது. உள்ளே வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், சரி இதில் நம்ம ஸ்கோர் பண்ணுவோம், ஏன்னா நம்மளுக்கும் வந்து ஒரு லைம்லைட் வேணும் இந்த வாரம் முதல்ல, ஸோ அடிச்சு தூக்குவோம் அப்படின்றதுக்காக சொல்லி அடிச்சு தூக்குறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் கேப்டன் அப்படிங்கிறப்ப நீங்கள் எப்படி கொடுக்கலாம், முதல் ரூல்ஸ் வந்துருச்சு ஹவுஸ்மேட்ஸ்க்கு, ரூல்ஸே இல்லை, நீங்கள் யார் முதல் கொடுக்குறதுக்கு, நீங்கள் வந்து உங்களுக்கு அருகதே கிடையாது ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்னா உங்களுக்கு வந்து பொறுப்பே கிடையாது, முதல் பொறுப்பு வந்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி கேப்டன் நான் தானே முடிவு பண்ணணும் என்ன டாஸ்க் கொடுக்கணும், இல்லை ஏன் கிடையாது நீங்கள் சொல்லணும்ல, இந்த மாதிரி கேப்டன் இந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம், ஹோலாக டாஸ்க் கொடுக்க போகிறோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னால் தான் நான் அதுக்கடுத்து அப்ரூவல் பண்ணால் தான் நான் பண்ண முடியும். நீங்களாம் எப்படி வந்து முடிவு பண்ணுறீங்க? மஞ்சரி நீங்கள் யார் முதல் கொடுக்குறதுக்கு? சௌந்தர்யாவுக்கு எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? அப்படியே நீங்கள் மஞ்சரி நீங்கள் கொடுத்தாலும் அதை உங்களுடைய மேற்பார்வையில் நீங்கள் பார்த்திருக்க வேண்டுமே தவிர சௌந்தர்யாவுக்கு அந்த பொறுப்பை நீங்கள் ஏன் பிரித்து கொடுக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் வந்து வச்சு சிதைக்கிறான். ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நங்கூர மாதிரி இருக்கு. ஏன்னா பேச முடியாது, பாயிண்டாக கேட்குறான். அதுவும் ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அருண் எப்பயும் பேசுவாங்கல்ல அப்படி வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்னங்க அப்படி நீங்கள் தான் பண்ண, நான் கேப்டனுங்க, நான் பேசுறது நான் கேட்கணும், நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப இது பண்ணுறான். அவள் டென்ஷனாக வரான். நான் முத்துக்குமரனால மட்டும்தான் இதை பண்ணேன், வேறு யாருனாலும் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே தீபக் அதை பிடிச்சிட்டார். என்ன நீங்கள் அடுத்து அவர் வரணும்ல, என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? முத்துக்குமரனா பண்ணி அப்போ எல்லாத்துக்கும் பண்ணிடுறீங்களா? அப்போ இது நியாயமாக உங்களுக்கு படலையா, எப்படிங்க அதை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏன் சொன்னீங்க அப்போ முத்துக்குமரனா இது பண்ணீங்க, முத்துக்குமரனா என்ன இழிச்சவாயா, என்ன முத்துக்குமரன்னா என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி திருப்பி ஏறுறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி நான் கேட்பேன் அப்படின்றான். அது முத்துக்குமரனாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கொடிய மிருகமாக இருந்தாலும் சரி, நான் அதை கேட்பேன் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம அருண் வந்து பேசுகிறாப்புல. இது ஒரு கைகலப்பாயிட்டு இருக்கும்போது திடீர்னு சௌந்தர்யா வந்து அதான் சொல்கிறாங்கல்ல ஃபன்ட்டு, எதுக்கு இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கற்று கத்துது. ஏம்மா ஃபன்னு கின்னெலாம் மேட்ரு கிடையாதும்மா, அது எதுவானாலும் இருக்கட்டும், பட் இந்த இடத்தில் நான் வந்து வந்து இந்த பிரச்சனை வந்ததுனால என்கிட்ட நான் வந்து இதை சால்வ் பண்ணுறதுக்கு வரேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை திருப்பி கேட்க, சௌந்தர்யா வந்து டென்ஷனாக திருப்பி இந்த இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ மஞ்சரி வந்து க்ளீனாக சொல்லிடுறாங்க, உங்களுடைய எல்லாமே புரிஞ்சிருச்சு அருண், பட் நீங்கள் பேசுகிறீங்களே இப்படி கையை வச்சு இப்படி இப்படி இப்படின்ட்டு, அதுதான் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்றாங்க. உடனே இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க மேடம், அதே தானே பண்ணீங்க, நான் என்ன அப்படியா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேருக்கு வந்து பயங்கரமாக பற்றிக்கிச்சு. ஸோ சண்டை போடுறாங்க. அப்போ அருண் சொல்கிறார், நான் வந்து உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு வரல, இனிமேல் நீங்கள் டாஸ்க் கொடுக்கணும், வெதர் it's Manjari R எதி ஒஞ்சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்கிட்ட கேட்டு தான் நீங்கள் கொடுக்கணும், அன்லெஸ் பிக் பாஸ் வந்து ரூல்ஸ் படி போட முடியுது. நீங்கள் எல்லாருமே டாஸ்கில் ஹவுஸ்மேட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை உடனே சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படி மச்சான் சொல்லலாம் அவன் ஹவுஸ்மேட்ஸு இதுன்னு அதெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்ற. ஏங்க என்ன சொல்லக்கூடாது சௌந்தர்யா, இதில் என்ன சிம்பிளான ஒரு பாயிண்ட் தானே, நீங்கள் புரிஞ்சுக்கணும். டாஸ்க் அப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காதீங்க, ஹவுஸ்மேட்ஸ் நீங்கன்றது என்ன தப்பு இருக்குது? மிச்ச நாள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வீட்டிலே நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கக்கூடாது ஹவுஸ்மேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லல அவன். அதை வந்து இவங்க பெரிய பிரச்சனை ஆக்கி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ஒரு பக்கம் எகிற, ஒரு பக்கம் அருண் வந்து நான் சொன்னது உண்மை தான், கரெக்டாக பாயிண்ட் தான் இருக்குது. அப்போ ஒரு ரூலை போட்டுடுறான், இனிமேல் இவங்க யாராவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்கிட்ட அந்த பெர்மிஷன் கேட்கணும் இந்த ரூல்ஸ் வர்ற வரைக்கும். அப்படி கேட்ட பிறகு நான் ஆத்தரைஸ் பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். இன்னொன்று, நீங்களாக கொடுக்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தான் கடைசி வரைக்கும் அந்த பொறுப்பில் இருக்கணும், அதை பார்க்கணும், அதை நோட் பண்ணணும், கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்து பேசுகிறான். உடனே எல்லாரும் வந்து சரி ஓகே அதெல்லாம் பண்ணிக்கலான்றாங்க. அப்புறம் அது கலையுது. உடனே மச்சான் நம்ம ஜெஃப்ரி சௌந்தர்யா கிட்டே போயிட்டு சொல்கிறப்ப சௌந்தர்யா சொல்கிறான், என்ன மச்சான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், இன்னமும் இவன் தான் இது மாதிரி ரொம்ப ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுகிறான் மச்சான், அப்படியே அப்படியே கையை கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுனது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கான், அவன் என்ன ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், செய்யணும்டா அவனை அப்படின்ற மாதிரி. ஏமா ஒன்றும் கிடையாது, இது வந்து ஆக்சுவலாக முத்து போட்ட பிளானு, நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு அடுத்த ஆட்டத்தை கலைச்சிட்றாங்க, எல்லாம் கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து இந்த கிழமை வந்து ஒருத்தன் வடிவேல்கிட்ட சொல்லுவாங்கல்ல, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சின்ன சந்தேகம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரியே சத்யா வந்துட்டு எனக்கு என்னமோ முத்துக்குமரன் நீ கொஞ்சம் தான் அப்படின்னு போகிறேன். அப்புறம் முத்துக்குமரன் டென்ஷன் ஆகிட்டான், டேய் நானும் எதுவும் பண்ணலடா, ஐயோ சுச்சு வந்து கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லைடா டேய் அதெல்லாம் கிடையாது, நான் நார்மலாக தான் பேசுனேன், நான் எங்கே ட்ரிகர் ஆனேன் அப்படின்னு. ட்ரிகர் ஆகும் தான் பேசினான், ஆனால் சில விஷயங்கள் வந்து பண்ணாம முத்துக்குமரன் நல்லா பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் வீட்டை கொளுத்தி போட்ட முத்துக்குமரன், அது நல்லா கொழுந்து விட்டு எரிந்த மஞ்சரி, அவ்வளோதான். கூட சேர்ந்து பற்ற வைத்த அருண், இதுதான் டைட்டில். ஸோ இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து மஞ்சரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஹெவியாக. ராணம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் நின்று காமிச்சிட்டு இருக்கான், பேண்ட் அப்படி திரும்பி நிற்கிறான். டேய் அவன் சண்டை போட்டுருக்காடா, இவன் என்னடா இப்படி நின்றுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு இன்னும் காமெடியாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ மற்றபடி வேறு எதுவும் சீரியஸ்லாம் கிடையாதுங்க, இது சும்மா நார்மலான ஃபைட்டு தான். ஸோ இதுக்கே உள்ள ஆயிடுச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். Thank you, good bye.